Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருக்கிறார் ஞான ஒளி ஜோதிடர், வெற்றிலை வைத்து மட்டுமே பார்க்கும் பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமா சுகம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாமல்ல என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தை பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா?
ஜோதிடத்துல காரணங்களை கண்டுபிடிக்க முடியும், அதுக்கான தீர்வுகளும் கொடுக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நீங்க வெற்றிலை வைத்து பார்க்கக்கூடிய பிரசன்னத்துல இந்த திருமணம் சார்ந்த நிறைய சந்தேகங்களும் சரி, பிரச்சனைகளும் சரி, இதுக்கு வந்து தீர்வு இருக்கா அப்படிங்கறத தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம் சார். திருமணம் அப்படிங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. அது அரேஞ்ச் மேரேஜா இருக்கட்டும், லவ் மேரேஜா இருக்கட்டும், இதுல மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான காரணங்கள் முதன்மையா என்னவா இருக்கும் சார்?
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்தை வந்து பேஸ் பண்ணி பார்க்காம வெற்றிலை பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம பார்க்குறோம். அது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து மேரேஜ் நடக்கலை அப்படின்னா அவங்க வந்து வெற்றிலை வந்து பதினஞ்சு வெத்தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி வாங்கிட்டு இது வந்து தாம்பூலத்தில் வச்சு நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க எதுக்குத்தான் வந்திருக்காங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வெத்தலையை எண்ணி பார்த்து எந்த நேரத்தில் வந்திருக்காங்க, என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க, என்ன ஹோரையில் வந்திருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கால்குலேட் பண்ணி அவங்களுடைய ஜனன காலத்தில் என்ன லக்னம், என்ன ராசியாக எதுவாக இருந்தாலும், செவ்வாய் தோசை இருக்கட்டும், ராகு கேது தோசை இருக்கட்டும், கலத்திர தோசம், முன்னோர்கள் சாபம், கன்னி சாபம், இப்படிங்கிற மாதிரி எது வேணாலும் இருக்கட்டும், அட் ப்ரெசன்ட் நம்ம கணக்கு லக்னத்தை கணிக்கும் பொழுது அவங்களுடைய ஜாதகத்தில் குருவோ இல்லை நல்ல ஒரு சுப கிரகங்களோ ஏழாம் இடம் சுபமாக வந்துட்டான் அப்படின்னா சொடக்கு போட்டு சொல்லலாம், இப்படி இன்னும் மூணு மாதத்துல மேரேஜ் நடந்தே தீரும் அப்படின்னு. அதுதான் இதோடைய சக்சஸ். எப்படி அப்படின்னா இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்கு அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு நாலு ஏழு எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு எட்டாம் இடம், ஏழுக்கு ரெண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமா வரும். அப்போ பதன பன்னெண்டாம் இடம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கைக்கு உண்டான ஒரு விஷயம். இதுல எல்லாம் வந்து பொதுவாக தீய கிரகங்கள் இருந்தால் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு நாலு ஏழு ஏழு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்தை குறிக்கிற ஒரு விஷயம். அப்போ அந்த மாதிரி இடத்துல இருக்கிற கிரகங்கள்னால அவங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, செவ்வாய் தோஷம், ராகுக்கு தோஷம் அப்படின்னு வச்சிருக்காங்க. ரைட். இப்போ அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, காளகஸ்தி, திருப்பாம்புரம், வைத்தியநாத வைத்தியநாத சுவாமி இந்த கோயிலுக்கெல்லாம் போய் அந்த தோஷத்துக்கு என்ன எந்த ஜோசியர் சொன்னாரோ அதை சரி பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஒரு மாதம் கழிச்சு வேற ஜோதிடர்கிட்ட போய் அதே நோட்டை எடுத்துட்டு போய் காமிச்சோம் அப்படின்னா அதே ராகு கேது இருக்குது, பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது, எட்டுல செவ்வாய் ஏழுல செவ்வான்னு தானே சொல்லுவாங்க. அது அது வந்து சரியாயிடுச்சுங்கிற விஷயத்த சொல்ல முடியாது. ஆனா இந்த இதுல செவ்வாய் தோஷம் இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை. இல்லை பொதுவாக தோஷங்கள்னு ஒன்று இருக்கிற ஜாதகம், இல்லைன்னா இல்லைங்கிற ஜாதகம்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வந்துடும். இருக்கிற ஜாதகம் அப்படின்னா நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னு வந்துருச்சுன்னா நீங்க போய் செஞ்சுட்டு வந்தது சரியாயிடுச்சு. இந்த மாதிரி ப்ரொசீஜர்ல வந்து மாப்பிள்ளைய பாருங்க. எப்படி உங்களுடைய இடத்துல இருந்து இந்த திசையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை அமையும், இவன் அவங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், அவங்க வீட்டு வாசப்படி இப்படி இருக்கணும், பக்கத்து வீ பக்கத்து வீடு முதற்கொண்டு இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது நம்மளால சொல்ல முடியும். அப்போ ஒன்று நடக்குமா நடக்காதாங்கிற விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிடிக்ஷன் எடுக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த மாதிரி சாமியை கும்பிடணும் ஃபர்ஸ்ட். அப்போ ஒரு பெண் வந்து கல்யாணம் நடக்காம இருக்கு அப்படின்னா அவங்க வீட்டுல குலதெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடை சொல்லி கொடுக்குறோம். அந்த தெய்வமே இவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு போடும். அப்படிலாம் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனைக்கு தீர்வை வந்துட்டு சொல்லி அதுல மேரேஜுக்கு உண்டான விஷயங்களை சொல்றது தான் இந்த வெற்றிலையை வச்சு பிரச்சனை பார்க்கறதுமா.
சிறப்பு சார், இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்த திருமண தடை அப்படிங்கிறது சில காரணங்கள் இருக்கும். செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் வந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் பண்ணணும், இப்படியெல்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இந்த ஜாதகத்துல இது நடக்கவே நடக்காது, இல்ல தாமதமாகும் சொல்லக்கூடிய விஷயங்களை கூட வெற்றிலை வைத்து பிரசன்னம் பார்த்து அதுக்கான தீர்வு உங்களால கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா. இப்போ நம்ம நடக்கவே நடக்காத ஜாதகத்தை நம்ம நடத்தி காமிக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கேது வந்து சம்மந்தப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏழாம் இடத்த அதிபதியோட கேது சம்மந்தப்படுறாரு அப்படின்னா அவங்களுடைய மன வாழ்க்கை வந்து எதுக்கு நான் மன வாழ்க்கையை எடுத்துக்கணும், கல்யாணம் நான் எதுக்கு பண்ணணும்னு அப்படிங்கிற தீர்க்க தரிசியா அவங்க இருப்பாங்க. கேது குரு இந்த மாதிரிலாம் சம்மந்தப்படுது அப்படின்னா சன்னியாச ஜாதகம்னு கூட சொல்லலாம். அப்போ அவங்கள மறுபடியும் ஏழாம் இடத்தை வந்து ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணணும். அதே போல அவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இல்லை இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான அமைப்புகள் தான் சரி இருக்குமா, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று திருமணம் பண்ணியும் அவங்க வாழ்க்கையில வந்து மன வாழ்க்கைங்கிறது ஒரு சரியில்லாமே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஏழாம் இடத்தை மட்டும்தான் நம்ம ஆராய்ச்சிக்கு உண்டான பண்ணணும். அதே போல அடுத்தது இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்துக்கு உண்டானதை பார்க்கணும். இப்போ நம்ம வெத்தலையை வச்சு பார்க்குறோம். ரெண்டாவது வெத்தலையை வந்து முதல் வெத்தலை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க வீட்டுல வந்து மாண்டு போன கன்னி தெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லிட்டு, ரெண்டாவது வெத்தலையை எடுக்கும் பொழுது அது கிழிஞ்சிருந்தாலோ இல்லை கருப்பா ஒட்டி இருந்தாலோ இல்லை ஹோல்ஸ் இருந்தாலோ அந்த வெத்தலையை வச்சு சொல்லி போடலாம் உங்களுடைய குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஏழாவது வெத்தலை எடுக்கும் பொழுது மன வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா, நல்லா இருக்கா, பெஸ்டா இருக்கா அப்படின்னு அதுவே நம்மளை கணிச்சுப்படும். இதை வச்சே நம்ம சொல்லிடலாம் உங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை நடக்கும், நடக்காது, நடந்தால் எப்படியாப்பட்ட சிறப்பாக அமையும், கோயில்ல தான் தாலி கட்டணுமா இல்லை மண்டபத்துல தாலி கட்டணுமா, இல்லை தாலி கட்டின உடனே எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் பகுத்தறிவோட வந்துடும்.
இந்த இரண்டு திருமணம் அப்படின்னும் போது முதல்ல வந்து ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணும்போது வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தும் அப்படி வெற்றி அடையாம போகுது. இதுக்கு என்ன காரணம்?
இப்போ இரண்டு திருமண தோஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு ஏன் வருது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் இல்லைன்னா நம்மளுடைய முன்ஜென்மம், இந்த ரெண்டு இதுல தான் நம்ம பெண்களுக்கு அணி இழைக்கப்பட்ட அநீதிகள்னால உருவாக்கப்பட்ட இதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம். கர்மா அப்படிங்கிறது விஷயம். அப்ப நீ எங்க விதைக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், எந்த குடும்பத்துல பிறக்கணும், என்ன அது பண்ணணும். ஆனா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க அப்படின்னு உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்துல வந்து அடங்கியிருக்கும். அப்ப அந்த பூர்வ ஜென்ம புண்ணியங்கிற ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் எப்படியாப்பட்ட ஒரு தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நீங்க இந்த பிரச்சனை தான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்களை கண்டுபிடிச்சிட முடியும். உதாரணத்துக்கு அப்பாங்கிற ஸ்தானத்துல வந்து ராகு அப்படின்னு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கு அப்படின்னா உங்க முன்னோர்கள் இரண்டு திருமணம், மூன்று திருமணம், நாலு திருமணம் அப்படிங்கிற மாதிரி திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்களும் சந்தோஷம் இல்லாம நிம்மதி இல்லாம வந்து இருந்திருக்காங்க, பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு அது ஒரு விஷயங்களா சொல்ல முடியும். ஏழாம் இடத்த அதிபதி எட்டுல போய் மறைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அப்ப ஏழு இதுக்கு முன்னாடி இருந்த மனைவி ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு மாதிரி அவங்களுக்கு தீங்கு இழைக்கப்பட்ட ஒரு விஷயங்களா நடந்ததுனாலதான் இந்த ஜாதகத்துல ஏழு கூடையவர் எட்டுல போய் உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிறது கருத்து. அப்ப ஏழு கூடையவன் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு அப்படின்னா பூர்வ ஜென்ம புண்ணியத்துல உனக்கு மனைவி அமையும்பா, அப்ப ஒரு பெரிய புண்ணியம் பண்ணி இருக்கிற இந்த பொண்ணு வந்து உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதை வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறோம். அவங்களுடைய ஜாதகத்துல இப்ப இரண்டு இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஜ இதுல வந்து அவங்களுடைய தவறுகள் நடந்துருது. முன்னோர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டு திருமணமோ தோஷமோ நடந்துருது. அவங்க போன ஜென்மத்துல அப்படி ஒரு தவறை பண்ணிட்டு இந்த ஜென்மத்துல வந்து ஒரு வியாழ மரத்துக்கு தாலி கட்டி வெட்டி விட்டோன்னே அந்த அந்த தவறு சரியாகிறது உண்மைனா, இந்த ஜென்மத்திலையும் அந்த மனிதன் வந்து இரண்டு திருமணம், பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க தவறு இழைக்கிறது, இதெல்லாம் நடந்து செய்வாரு. அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா அந்த டைம்ல வாழை மரத்தை வெட்டிக்கிட்டு இதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது போயிடுவாங்க. இது வந்து உண்மையாலுமே ஏத்துக்க ஏத்துக்காத என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து என்னன்னா, இது வந்து ஒரு உண்மையான விஷயமே இல்லை. அதுக்காக அந்த வாழை மரத்தை தாலி கட்டு செய்யறது வந்து ப்ரொசீஜர் தவறா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. அது உண்மை இருக்கு. எப்படி இருக்குதுன்னா, அந்த தோஷங்களுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறவங்களுக்கு அது சரியாயிடும்.
இது எனக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நன்மை அளிச்சிருக்கு. ஆனால் நிறைய பாதிப்பு இருக்கிறவங்க அதை போய் செஞ்சு போட்டு பண்ண முடியாது. அப்போ பாதிப்போட வேல்யூ என்ன அப்படிங்கிற விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு உண்டான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, அவங்க வீட்டில் வச்சு சுயமரா பார்வதி யாகம் அப்படிங்கிற யாகங்கள் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயர் பிராமணன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலையில தண்ணி ஊற்றி காலில் அவங்க பிராமணனுக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான தர்மங்கள் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாலுமே இந்த தோஷங்கள் வந்து விலகி நல்லது நடக்கும். அப்பதான் உண்மையான திருமண தோஷங்கள் விலகி நல்லது நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கூடி வரும்.
நிச்சயமா சார். அதே மாதிரி இப்போ வந்து திருமணம் அப்படின்னு நம்ம நிச்சயிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் சார்? திருமணம் பொருத்தம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும்?
இப்போ நிறைய பேர் டைவர்ஸ்ல போயிட்டு இருக்கிறவங்கலாம் வந்து சொல்ற ஒரு விஷயம், அம்மா அப்பாலாம் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா நான் பொது எல்லாத்தோடைய எல்லாரும் மாதிரியும் தாய் தகப்பன் மாதிரியும் நானும் தாங்க பொருத்தம் பார்த்து என்னுடைய குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அந்த குழந்தை வந்து வரல. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பொருத்தம் பத்து பொருத்தம் இருக்கணும். மூ ஒன்றுக்கு நாலு ஜோசியர்கிட்ட போய் பார்த்தோம், அவங்க சொன்னாங்க. அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, பிரச்சனை ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னைய பொறுத்த வரையும் அதுக்கு மிஞ்சின ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குலதெய்வ கோயிலில் போய் ஒரு பெண்ணுக்கு திருமணம் கூடி வருது அப்படின்னா அந்த அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போய் இப்படி ஒரு ஆண்மகன் எனக்கு வந்து வரம் வந்திருக்கு, அந்த ஆண்மகனை கல்யாணம் பண்ணும் பொழுது என் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறது உறுதினா எனக்கு வந்து உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு கேட்கணும். ஒரு பேப்பரில் விபூதி குங்குமம் இல்லைன்னா வெள்ளைப்பூ சிவப்பு பூ சாமி காலடியில் வச்சு போட்டு உத்தரவு கேட்பாங்க. ஒரு ஆடு மாடு வாங்கணும் வீடு கட்டணும்னா கூட இன்ன வரையும் கிராமத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களாம் வந்து டைவர்ஸ் அது இதெல்லாம் போகிறது கிடையாது. மாடர்ன் மெச்சூரிட்டி சிட்டி இந்த மாதிரி இதில் இருக்கிறவங்களை மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. இதுக்கு நம்ம அம்மா நம்மளுடைய முன்னோர்களே இதுக்கு சாட்சி. அந்த காலத்தில் எந்த வசதியும் வாய்ப்பு எதுவுமே பார்த்தெல்லாம் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. பொண்ணு வந்து மாப்பிள்ளைய கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிலாம் இருக்கிற இடத்துல இன்ன வரையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த சமுதாயம் உருவாகிருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வத்தோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கனால தான். அந்த தெய்வத்துக்கிட்ட ஒரு உத்தரவு கேட்டுக்கிட்டு பண்ணும் பொழுது அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். முதல் பாயிண்ட். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய மனசுல எந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு, அந்த ஆணுக்கு எந்த பெண்ணை பத்தி எந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்குங்கிறது மனம் விட்டு வந்து அவங்க வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அது சூட்டபிளா இருக்குமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு பண்ணணும். ஏன்னா வாழ போறது அவங்க. அப்போ மனம் விட்டு பேசினாலும் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த இது நடக்கும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோன்னே எனக்கு ஒரு வருடத்துலேயோ இல்லை ஒரு மாதத்துலேயோ எனக்கு பயங்கரமான வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவன் முட்டாள்.
ஒரு புல்லு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வைக்கிற கடவுள் படைச்சிருக்கார். அதே நேரத்தில் தான் வந்து மூங்கிலையும் படைச்சிருக்காரு. அப்போது புல்லு வச்சது உட உட உடனே கட கட கடன்னு தண்ணி பாய்ச்சி பாய்ச்சி வந்துடும். மூங்கி வந்து வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும். அன்ன வரையும் அந்த மூங்கில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா தன்னுடைய வேர்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் போச்சு அப்படின்னா புல்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோதான் வளரும். ஆனால் மூங்கில் பல அடி தூரம் போகும். அதுக்கு அந்த வேரை ஸ்ட்ராங் பண்ணி இருக்கிறதுக்கு தான் அந்த மூணு வருஷம். அந்த மாதிரி உங்களுடைய மூணு வருட காலங்கள் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட ப்ளஸ்ஸு மைனஸ் எந்த விஷயத்தையும் நீங்கள் பெரு பொருட்படுத்திக்காம, ஓகே இந்த நேரத்தில் இவர் நடந்துக்கிட்டார், டைரியில் நோட் பண்ணிக்கோங்க, இந்த நேரத்தில் என்னை அடிச்சிட்டார், டைரியில் நோட் பண்ணிக்கோங்க, அப்படியே வந்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மூணு வருடத்தில் கண்டிப்பாலுமே புரிஞ்சுப்பீங்க. இதுக்கு மேலே எனக்கு மனைவியும் அமைய மாட்டா, இதுக்கு மேலே கணவனும் அமைய மாட்டா அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நிலைப்பாடு உங்கள் மனசுல கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு குடும்பம் நடத்தலாமா வேணாமான்னு அப்போ முடிவு பண்ணுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். போகிறது ஒரே மாதத்தில் எனக்கு நினச்ச மாதிரிலாம் இங்கே ஒரே பொண்ணு பெற்று வச்சுருப்பாங்க. அந்த ஒரே பொண்ணுக்கு நல்ல செல்லம் கொடுத்து இது பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு போயிட்டு அங்கே ஆட்டி படைக்கும், அது மாதிரி பிரச்சனை வந்துடும். அது மாதிரிலாம் இல்லாமல் பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி நம்மளை நம்பி வாழ வந்தவங்க நம்மளுக்கு கூட வாழ்க்கை ஃபுல்லாக துணையாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு ஒரு புரிதல் இருந்தாவே போதும், கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸுக்கு போகவே போகாதுங்கம்மா.
ஒரு அழைப்பாளர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேம், என் பெயர் அருண்மொழிவர்மன் மேம். நான் சென்னையிலேருந்து கால் பண்ணியிருக்கேன்.
ஓகே சார், நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க சார்.
நாற்பத்தி ஆறு மேம்.
நாற்பத்தி ஆறு.
ஆமாம் மேம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுங்க. இப்போ நீங்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு இல்லைன்னா நீங்கள் கழுத்தே திருப்பாமல் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற கலரு பச்சை கலரில் ஏதாவது இருக்கா?
சரிங்க சார். ஆ இருக்கு சார்.
ஓகே, அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி முனீஸ்வரர் இப்படிங்கிற மாதிரி தெய்வத்தை கும்பிடுவீங்கன்னு அர்த்தங்க.
ஆமாம் சார்.
ரைட்டுங்க. அடுத்தது உங்களுடைய கேள்வி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நாங்கள் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த திருமண வாழ்க்கையில ஏன் முறிவு வருது அப்படிங்கிற சப்ஜெக்டை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் உங்களுடைய கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வருது அப்படின்னா இதுக்கு பேர் சகுன நிமித்தம், ஹோரை எல்லாமே மேட்ச் ஆகுது. ஆர்டமும் நீங்கள் சொன்ன நம்பர்ல சுக்கிரன் தான் வருது. அப்போ நீங்கள் கேள்வியை என்ன கேட்பீங்க அப்படின்னு பார்த்தோம்னா கல்யாணம் சம்மந்தப்பட்டதுல கேள்வி கேட்கணும். உங்களுக்கு என்ன உங்க சார்ந்தவங்களுக்கு கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசணும், அதுல ஏற்படுற பிரச்சனைகள் இல்லைன்னா தடை தாமதத்தை பேசணும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கு. உங்க கேள்வி என்னங்கய்யா?
இப்போ எனக்கு வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது சார். இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கு.
ஓகே, அது சம்பந்தமா பேசுறீங்க இல்லையா?
ம் ஆமாம் சார்.
சரிங்க. இப்போ உங்களுடைய குடும்பத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு திருமண தோஷம்னு ஒன்று இருக்குதுங்க. அதாவது அப்பா, அப்பாவோட அப்பா அவங்க யாராச்சும் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அம்மா வழியில ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கணும்.
ம் சரிங்க.
யார் பண்ணியிருக்காங்க?
எங்கள் அப்பாவுக்கு சார்.
ரைட்டுங்க, ஒன்று. அடுத்தது இந்த பாதிப்பு உங்களுடைய கூட பிறந்தவங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிறதுனால முதல் விஷயம் முப்பத்தஞ்சு வயசு வரையும் கல்யாணம் நடக்கலைன்னு சொன்னது எடுத்து கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க, அது நல்லதுதான். இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா இரண்டு திருமணம் மூணு திருமணம் அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், உங்களுக்கு தோஷங்கள் ஏதாவது இருக்கா, இதை ஏதாவது சரி பண்ணணுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, போன வருடம் ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு வான்னு உங்களை யாராச்சும் கூப்பிட்டாங்களையா?
ஆமாம் சார்.
நீங்க போகலையா?
போகலை சார், போக முடியல.
ஏன் போகல? உங்களுக்கு அந்த அழைப்பு வந்தும் ஏன் போகல அப்படின்னா, நீ போயிருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய குடும்பம் எல்லாமே நல்லபடியா இருந்திருக்கும். ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நோக்கி போகலாம். இதுக்கப்புறமும் இந்த விஷயத்தை தாமதப்படுத்தாம ஒரு முறையாச்சும் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமைன்னு ஒண்ணு பிறந்தால் கண்டிப்பாக ஒரு பெருமாள் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அங்க இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு உதவி செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நீங்க பயணம் பண்ணீங்க அப்படின்னா அந்த சனி கிரகத்தை வந்து கூல் கூல் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டதே அந்த கிரகத்தினால தான். அப்போ சனியோடைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கால பைரவருக்கு விளக்கு போட்டுட்டு வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களுடைய வீட்டுல வேற யாருக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அதை செய்ய சொல்லுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும் ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி அழைத்தமைக்கு.
நன்றி நன்றி சார்.
ம் சரி, இந்த திருமணம் பத்தி பேசும்போது நிறைய அற்புதமான விளக்கம்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா இந்த திருமணம் அப்படிங்கிறது தடையாகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா இப்போ முப்பது முப்பத்தைந்து வயதை கடந்து கூட எனக்கு திருமணம் நடக்கலன்னும் போது நல்ல விஷயமா நீங்க சொல்றீங்க.
ம்
இந்த மாதிரியான இதுக்கான ஒரு விளக்கம் கொடுங்களேன். ஏன் தடை முதல்ல ஏற்படுது? அதே மாதிரி இந்த திருமணம் வந்து வெற்றிகரமா அமையணும் அப்படின்னா ஜோதிடம் சார்ந்து என்ன தீர்வு இதுக்கு?
இப்போ என்னுடைய ஆராய்ச்சியில ஒரு பத்து பாஞ்சு வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இல்லம்மா, ஒரு பெண்ணுக்கு வந்து பதினெட்டு வயசுக்கு அப்புறமேட்டு கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறது கவர்மெண்ட் ரூல்ஸ்.
ம்
ஜோதிடத்துல ரூல்ஸ் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா அது இந்த காலத்துக்கு மட்டும்தான். இதுக்கு முன்னாடி எல்லாம் பதினாலு வயசு, பதிமூணு வயசு, ஏழு வயசுல எல்லாம் கூட கல்யாணம் பண்ணாங்க. இந்த காலகட்டத்தில் அதாவது நெப்டிடியூனு இந்த மாதிரிலாம் கிரகங்கள்லாம் இருக்குன்னு கண்டுபிடிச்ச காலகட்டமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதோட வைப்ரேஷன் வேற மாதிரிலாம் உலகம் போயிட்டு இருக்கிற காலகட்டமோ, இந்த காலகட்டத்தில் ஒரு ஏஜ் லிமிட்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா பெண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசு, ஆணுக்கு இருபத்தெட்டு வயசு.
ம்
இது வந்து முன்னாடி இது பண்றதுதான் ஏர்லி மே மேரேஜ்னு சொல்லுவாங்க.
ம்
லேட் மேரேஜுங்கிறது முப்பத்தஞ்சு வயசு வரையும் பண்ணலாம். அதை வரையுமே நடக்காம இருக்கிறவங்கள தான் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி நம்ம பண்ணணும். இப்போ இருபத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது ஒரு பெண்ணுக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் பண்ணக்கூடாது. அது இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே பண்ணால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம்
ஒரு ஆணுக்கு அப்படிங்கிறது இருபத்தெட்டு வயசுக்கு முன்னாடி நடந்துடணும். அப்படி இல்லைன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள நடக்காம இருக்கு அப்படின்னா அந்த விஷயம் வந்து லேட் மேரேஜ்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் எதனால வருது அப்படிங்கிறத நம்ம விளக்கம் சொல்லியிருக்கிறோம்.
ம்
பித்திருக்கள் சாபம், இல்லைன்னா நீங்க செய்த தவறுகளுடைய பிரச்சனைகள் உங்க ஜாதகத்துல ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கும் அப்படின்னு.
ம்
அப்போ ஜாதகத்துல வச்சு பார்க்கும் பொழுது எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழாம் இடத்த அதிபதி யார் சாரம் வாங்கியிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சுவாதி நட்சத்திரம் வாங்கியிருக்கு அப்படின்னா குரு வந்து ராகுவோடைய சாரம் வாங்கியிருக்கு. ராகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டத்தையும் பலதரப்பட்ட மக்களையும் ஒரு கிறிஸ்டின், முஸ்லீம், விதவை இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் குறிக்கிற ஒரு கிரகம் ராகு. அப்ப அந்த மாதிரி தொடர்பு உள்ள ஒரு பிரச்சனைகளை குறிக்கிற ஒரு மன வாழ்க்கையா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கணிக்கிறோம்.
ம்
அந்த இதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த அந்த வெத்தலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுதே ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடத்து வெத்தலையும் வச்சு பார்க்கும் பொழுது நம்ம இன்றைய கோச்சாரத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த தெய்வத்தை போய் கும்பிடுங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும்னு ஈஸியாக சொல்ல முடியும்.
ம்
ஆக மொத்தம் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகள், எந்த மாதிரி தோஷங்கள் மன வாழ்க்கையில இருந்தாலும் அதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு டைமை வேஸ்ட் பண்றதோட என்ன பண்ணணும்னா நம்ம கல்யாணம் நடக்கும், அது சிறப்பாக அமைக்கும் அப்படிங்கிற விஷயத்த பண்ணணும்.
ம் ம் ம்
கோயிலுக்கு போய் நம்ம ப்ரிப்பேர் பண்றோம். ஒரு திருக்கல்யாணம் பண்ற ஒரு ஸ்தலத்துக்கு போங்க. ஒரு சிவனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தசாம பூஜைன்னு ஒன்று நடக்கும்.
ம்
நைட்டு எட்டு மணிக்கு நடக்கிற பூஜை பேர் அர்த்தசாம பூஜை. அந்த அர்த்தசாம பூஜையில போயிட்டு அவங்கள வந்து கலந்துக்கிட்டு அம்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிவனும் வந்து ஒரு பள்ளி அறையில வந்து உள்ளே இருக்கிறதும், அதுக்கப்புறம் தீபம்லாம் காமிச்சிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பால் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதை வந்துட்டு தரிசனம் வாங்கிட்டு வரணும். அப்போ போகும்பொழுது உதிரி மல்லிகைப்பூ, வாசனை உள்ள பூ இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு சாமிக்கு படைக்கிறதுனாலையும் தொடர்ந்து அந்த அர்த்தசாம பூஜையில கலந்துக்கிறதுனாலையும் நல்லது நடக்கும். திருக்கல்யாணம் நடந்த ஸ்தலங்கள் திருப்பரங்குன்றம், பங்குனி உத்தர நாட்கள்ல திருக்கல்யாணம் நடக்கும். அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுனாலையும் அவங்களோட தோஷங்கள் குறைஞ்சு நல்ல மன வாழ்க்கையாகவும், லேட் ஆகுதுன்னு கவலைப்படாதீங்க, நல்ல திருமணத்தை நோக்கி போறீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இதுக்கு உண்மையான சொல்லுங்க.
திருமண தடை எதனால ஏற்படுது, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கறத சொன்னீங்க. திருமண வாழ்க்கை வெற்றிகரமா இருக்கிறதுக்கான வழிமுறைகளும் நிறைய எங்களுக்கு எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றிமா.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.